Welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் முள்ளங்கி தோசை தான் எப்படி பண்ணலாம் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஒரு பெரிய சைஸ் முள்ளங்கி தாங்க எடுத்திருக்கேன். இதோட தோலை வந்து நல்லா சீவி எடுத்துக்கலாம். சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரட் துருவ வச்சு நல்லா இந்த மாதிரி முள்ளங்கி இந்த மாதிரி பொடி பொடியாக சீவி எடுத்துக்கிட்டேன். மாவு கூட சேர்க்குறதுக்கு வெங்காயம், கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை, பச்சை மிளகு எல்லாத்தையுமே பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு தேவைக்கு தேற்ப தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாவோட நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த முள்ளங்கி ஆட் பண்ணிடலாம். இந்த தோசை மாவில் முள்ளங்கி ஆட் பண்ணி தோசை சுட்டுருக்குன்னு பசங்க கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். முள்ளங்கி ஒயிட் கலரில் நம்ம பொடி பொடியாக சீவி சேர்த்துருக்கனால தோசை மாவில் ஆட் பண்ணியிருக்கிறது யாருமே கண்டே பிடிக்க முடியாது. முள்ளங்கியோட ஸ்மெல் எதுவுமே இந்த தோசை மாவில் வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளங்கி சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி தோசையில் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்ம பச்சையாகவே இதை வந்து பண்ணி கொடுக்கலாம். முழு சத்தும் நான் பசங்களுக்கு கிடைக்கும். முள்ளங்கியோட நல்ல மாவோட கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவை மாவை நல்லாவே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தோசைக்கல் சூடு பண்ண வச்சுக்கோங்க. முள்ளங்கி ஆட் பண்ணியிருக்கிறது தெரியவே செய்யாதீங்க, வெங்காய தோசை மாதிரி தாங்க இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளங்கியோட ஸ்மெல் ஒரு துளி கூட வராது. செம ஹெல்த்தியான ஒரு தோசை ரெசிபிங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய், நெய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒன் சைடு நல்லா வெந்ததும் திருப்பி போட்டு கொஞ்சம் முருகலாக கொடுங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபிங்க. நார்மல் தோசை நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக ஆட் பண்ணி பசங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி முள்ளங்கி சாப்பிடாம நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி தோசையில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கி சேர்த்துருக்கிறது ஒரு துளி கூட தெரியாது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். சைடிஷாக நீங்கள் சட்னி சாம்பார்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். பாய். அடுத்த ரெசிபி நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து பீன்ஸ் இட்லி தாங்க பார்க்க போகிறோம். பீன்ஸுக்கு இன்றைக்கி சைடிஷாக வந்து உருளைக்கிழங்கு சால்னா எடுத்திருக்கேன். பீன்ஸ் வந்து ஒரு நூறு கிராம் போல் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா ரெண்டு சைடு காம்பும் எடுத்துட்டு நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி இஞ்சி சீவும்ல அது வச்சு நல்ல பீன்ஸை இந்த மாதிரி பொடியாக நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். தோசை மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பொடி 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 பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த அந்த இஞ்சி சீவக்கூடிய அந்த இதை வச்சு நான் சீவி வச்சுருக்கேன் பீன்ஸை. இதை இப்போ நம்ம தோசை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூட வெங்காயம், பச்சை மிளகு, கருவேப்பிலை போடுறதா இருந்தாலும் அதோட டேஸ்ட்டு மணம் எல்லாமே கிடைக்கும். நான் இட்லிக்குனால நல்லா வெங்காயம் சேர்த்தா தண்ணி ஆயிரும், அதனால பீன்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இட்லி தட்டில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தடவிக்கிட்டால் இட்லி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பீன்ஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த தோசை மாவை இட்லி தட்டில் ஊற்றி வச்சிடலாம். டேஸ்டியான ஹெல்த்தியான தோசை ரெசிபிங்க. வெறும் தோசை மாவே நம்ம வந்து சாப்பிடும்போது இப்போ ஒயிட் கலர் தோசை மாவு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணலாம், அதை கலராக நம்ம சேஞ்ச் பண்ணலாம். வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி பச்சையாக ஆட் பண்ணி செய்யும்போது நம்ம அதோட முழு சத்தும் நம்ம ஆவியில் வேக வச்சு தான் எடுத்திருக்கோம் இட்லி. அப்போ பீன்ஸோட முழு சத்துமே நமக்கு குழந்தைகளுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்து கொடுக்கும்போது பசங்களுக்கு பீன்ஸ் சாப்பிட்றது, முள்ளங்கி சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் விருப்பமாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான பீன்ஸ் இட்லி எப்படி செய்யலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்க்கும் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, see you, take.